9th standard படிக்கிற பையன் பப்ஜின்னு ஒரு கேம் விளையாடுறாரு. அந்த கேம்ல என்ன இருக்கும்? ஒரு கெட்டவன் இருப்பான், அவன் காரை கடத்துவான், அவன் கத்தியால குத்துவான், இந்த மாதிரி நிறைய வேலைகள் செய்வான். அப்ப அந்த கேமை விளையாடிட்டே இருந்த அந்த பையன் சார்ஜ் முடிஞ்சிருச்சு போன்ல. அப்ப நம்ம என்ன செய்வோம்? என்ன செய்வோம்? போன்ல சார்ஜ் முடிஞ்சா சார்ஜ் போடுவோம், அப்படித்தானே? ஆனா அவர் என்ன செய்தார்? அந்த போனை அப்படியே கொண்டு போய் டைனிங் டேபிள்ல வச்சாரு. அந்த கேம்ல அவர் கத்தி வச்சு எல்லாத்தையும் குத்திட்டு இருந்திருக்காரு. அந்த கேம்ல இருந்து அவரோட மூளை வெளியே வரல. போனை கொண்டு போய் டைனிங் டேபிள்ல வச்சாரு. டைனிங் டேபிள்ல இருந்த கத்தி எடுத்தாரு. அவங்க அம்மாவை போய் குத்திட்டாரு. அவங்க அம்மா இறந்து போனாங்க. இது கேரளால நடந்த ஒரு இன்சிடென்ட். வீடியோ கேம்ஸ் நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. பேரண்ட்ஸும் டீச்சர்ஸும் சேர்ந்துதான் குழந்தைகளை வளர்க்க முடியும். குழந்தைகள் கெட்ட வார்த்தைகள் பேசுவதில்லை, கேட்ட வார்த்தைகளை தான் பேசுவார்கள். காதுல விழுந்திருக்கு, எங்கேயோ யாரோ பேசியிருக்காங்க, அந்த வார்த்தைகள் தான் அந்த குழந்தைகளுக்கு காதுல விழுந்திருக்கு. நீங்க வீட்டுக்கு போய் மேடம் சொல்லிட்டா நீ கேம் விளையாடக்கூடாது தம்பி, 1 மணி நேரம் தான் குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா தம்பி சொல்லுவாரு, ஓகேம்மா 5 மணில இருந்து 5:30 மணி வரைக்கும் தான் இனி விளையாடணும்னு சொல்லுவாரு. அந்த 5 மணி டு 5:30 மணி தான் விளையாடுறாருங்கிறதையும் அந்த கேம் நோட் பண்ணிட்டே வரும். டெய்லி என்ன 5 மணிக்கு விளையாடுறான், 5:30 மணிக்கு கட் பண்ணிடுறான். அப்ப சரியா ஒரு 10வது நாள் கரெக்டா 5:25க்கு அவருக்கு ஒரு வெப்பனை கொடுக்கும், அவருக்கு ஒரு ஸ்பெஷல் பவர் கொடுக்கும். அப்ப அவர் என்ன செய்வார்? அம்மா அம்மா பிளீஸ்மா, இந்த பவருக்கு தான் நான் ஆசைப்பட்டேன், ப்ளீஸ் ப்ளீஸ் ஒரு 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் விளையாடுறேம்மா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். அவரால் கீழே வைக்க முடியாது. குழந்தைகள் இன்று மொபைல் போன்ஸுக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள். நம்ம பெரிய பெரிய ஏதோ விஷயங்களை பத்தி பேசுறோம், பிரச்சனை நம்ம வீட்டுல இருந்தே ஆரம்பிக்குது.
Thank you, esteemed dignitaries. I now invite Dr. Saranya Jaikumar, Educational Psychologist and Child Rights Expert, India, to deliver.
யாழ்ப்பாணத்துல இப்படி ஒரு ப்ரோக்ராம செய்யணும் அப்படின்னு என்னோட நீண்ட நாள் கனவு. ஆனா உண்மையாவே அது இவ்வளவு அழகா நிறைவேறும்னு நான் நினைக்கவே இல்லை. இதுக்காக எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே முதல்ல ரொம்ப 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 நன்றி. இங்க வந்திருக்க ஒரு ப்ரோக்ராம் வந்து சக்சஸ்னா பார்ட்டிசிபென்ட்ஸ் இம்பார்ட்டன்ட் இல்லையா? உங்களோட பார்ட்டிசிபேஷன் தான் முதல்ல இந்த ப்ரோக்ராம் இவ்வளவு அழகா ஆரம்பிக்கிறதுக்கு காரணம். எல்லாரும் கரெக்டா 8:30னா 8:30 டைமுக்கு எல்லாரும் வந்துட்டீங்க. அதுக்காக உங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துக்கோங்க.
Governor sir, GA sir, Consul General sir 3 பேரும் நான் போய் இன்வைட் பண்ண உடனே குழந்தைகளுக்காக டீச்சர்ஸை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக இதை செய்றீங்க, கண்டிப்பா நாங்க வரோம், எதுக்காக நீங்க இந்தியாவில இருந்து வந்து எங்களை இன்வைட் பண்ண வந்தீங்க, நாங்க சொல்லியிருந்தாலே வந்திருப்போமேன்னு சொன்னாங்க. அவங்களோட பெருந்தன்மைக்கும் இன்னைக்கு அவங்க இங்க இருக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much for coming. இந்தியாவில இருந்தும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ், கெஸ்ட், பேனலிஸ்ட் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 3000 மேடைகளுக்கு மேல நான் பேசியிருக்கிறேன். தமிழ் சங்கங்கள் உலகம் முழுவதும், சுவிட்சர்லாந்து தமிழ் சங்கம், துபாய் தமிழ் சங்கம், இந்த மாதிரி பல தமிழ் சங்கங்கள்ல என்ன இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஆனா எக்ஸாம் கிட்ட வரும்போது படிப்போம், ஆமாவா இல்லையா? அந்த படிக்கிறது அடுத்த நாள் எக்ஸாம்ல ஞாபகத்துல இருக்கும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மறதி அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. அடுத்தது சோசியல் ஐசோலேஷன் சொல்லுவோம். சோசியல் ஐசோலேஷன்னா என்ன? தனியாவே இருக்க விருப்பப்படுறாங்க. சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தா பிடிக்கல, ஸ்கூலுக்கு தினம் தினம் போறது ஒரு பெரிய கஷ்டம், அந்த மாதிரி. அப்ப சோசியல் ஐசோலேஷன் அப்படிங்கிறது வளர்ந்த நாடுகள்ல ரொம்ப ரொம்ப அதிகம். வளர்ந்துட்டு இருக்கிற நாடுகள், இந்தியா, இலங்கை போன்ற வளர்ந்துட்டு இருக்கிற நாடுகள்ல இருக்க குழந்தைகளுக்கும் சோசியல் ஐசோலேஷன் அதிகரிச்சுக்கிட்டு வருது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நம்ம தலைப்பு என்ன வச்சிருக்கோம்? Global seminar on nutrition, health and early learning. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. சின்ன வயசுலயே சில விஷயங்களை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். என்ன மாதிரியான விஷயங்கள்? அதிகப்படியான ஜங்க் ஃபுட். சயின்ஸ்ல சொல்லுவோம், gut is your second brain. அதாவது நம்மளோட குடல் இருக்கு இல்லையா, நம்மளோட குடல் இன்னொரு மூளைய போல, நம்மளோட மூளை மாதிரி. மூளை நல்லா வேலை செய்யணும்னா குடலுக்கு போற விஷயங்கள் கரெக்டா இருக்கணும். காய்கறி சாப்பிடாத குழந்தைகள், அதிகப்படியா இனிப்பு வகைகளை சாப்பிடக்கூடிய குழந்தைகள், இவங்களுக்கு மூளையில பாதிப்பு ஏற்படுது. என்ன விதமான பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா, ADHD, attention deficit hyperactivity disorder. இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை, இந்தியா மட்டும் இல்ல உலக நாடுகள் எல்லாத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனை, குழந்தைகளுக்கு அட்டென்ஷன் ஸ்பேன் இல்ல. ஏன் இல்ல?
ஒரு 20-30 வருடங்களுக்கு முன்னாடி குழந்தைகள் பார்க்கக்கூடிய கார்ட்டூன்ஸ் ஸ்லோவா இருந்தது, அவ்வளவு கலர்ஸ் அதுல இல்ல. ஆனால் இன்னைக்கு குழந்தைகள் பார்க்கக்கூடிய என்டர்டெயின்மெண்ட் ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல். ஆமாவா இல்லையா? பிளாஷி, கிக்கி பிக்கி கிக்கி பிக்கி கிக்கி பிக்கி கிக்கி பிக்கி. ஆமாவா இல்லையா? அதுக்கு பிறகு அவங்க பார்க்கக்கூடிய டிக்டாக் ரீல்ஸ், யூடியூப் ஷார்ட்ஸ், இது அவ்வளவுமே 30 செகண்ட், 45 செகண்ட், ஒரு நிமிஷம். அடுத்தது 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 அடுத்தது. அப்ப இந்த மாதிரி அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு பார்த்து பழகிய குழந்தைகளுக்கு அரை மணி நேரம் 40 நிமிடம் ஒரு வகுப்புல உட்கார முடியாது. உங்களால ஒரு நிமிஷத்துல பாடம் நடத்த முடியுமா? முடியாது. குழந்தையோட மூளை எப்படி இருக்கும்? வீட்டுல வந்து வீடியோவா பார்த்துட்டு இருக்க பிள்ளைங்க போனே வச்சுக்கிட்டு டிவியவே வச்சுக்கிட்டு விளையாடவே போறது இல்ல மிஸ், அவங்க எந்த நேரம் போன்லயே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ற பேரண்ட்ஸ் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற பிள்ளைகளுக்கு வகுப்புல நீங்க பாடம் எடுக்கும் போது ஓம்னு சொல்லவும் தலையாட்ட முடியாது, பண்ண மாட்டாங்க, அப்படியே உட்கார்ந்து பார்ப்பாங்க. அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது கஷ்டமா போகும். உண்மையா சொல்லணும்னா Jaffnaல இந்த ப்ராப்ளம்ஸ் குறைவு, யாழ்ப்பாணத்துல குறைவா இருக்கு. ஏன் இந்த செமினாரை நடத்தணும்னு நினைச்சோம்? வரும் முன் காப்போம். ஒரு குழந்தைக்கு ஒரு நாள்ல எவ்வளவு நேரம் ஸ்கிரீன் டைம் இருக்கலாம்? ஸ்கிரீன் டைம்னா என்ன? டிவி, போன், லேப்டாப், ஐபேட் எல்லாம் சேர்த்தது. ஒரு குழந்தைக்கு ஒரு நாளையில் 1 மணி நேரத்துக்கு மேல ஸ்கிரீன் டைம் இருக்க கூடாது. எல்லாத்தையும் விட வீடியோ கேம்ஸ் விளையாடவே கூடாது. இப்ப வர்றதுக்கு முன்னாடி இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய ரெக்கமெண்டேஷன் லெட்டர் எழுதி அனுப்பிட்டு தான் வந்தேன். ரோப்ளாக்ஸ்னு ஒரு கேம் இருக்கு. அந்த கேமை இந்தியாவுல ப்ளீஸ் பேன் பண்ணுங்க. உலக நாடுகள் நிறைய பேன் பண்ணிட்டாங்க, நம்ம நாட்டிலும் பேன் பண்ணணும். நம்ம நினைக்கிறோம் இல்லையாமா, குழந்தைகள் ஜஸ்ட் வீடியோ கேம் தான் விளையாடுறாங்க போன்ல அப்படின்னு. அப்படி கிடையவே கிடையாது. குழந்தைகள் பார்க்க கூடாத விஷயங்கள் சினிமால விட்டுருங்க, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அவங்களோட விளையாட்டு ஆன்லைன் கேம்ஸ்ல நிறைய இருக்கு, நிறைய நிறைய இருக்கு. நான் பார்த்த ஒரு இன்சிடென்ட் சொல்றேன். ஒரு பையன் 9th standard படிக்கிற பையன், இந்த 9th standard படிக்கிற பையன் பப்ஜின்னு ஒரு கேம் விளையாடுறாரு. அந்த கேம்ல என்ன இருக்கும்? ஒரு கெட்டவன் இருப்பான், அவன் காரை கடத்துவான், அவன் கத்தியால குத்துவான், இந்த மாதிரி நிறைய வேலைகள் செய்வான். அப்ப அந்த கேமை விளையாடிட்டே இருந்த அந்த பையன் சார்ஜ் முடிஞ்சிருச்சு போன்ல. அப்ப நம்ம என்ன செய்வோம்? என்ன செய்வோம்? போன்ல சார்ஜ் முடிஞ்சா சார்ஜ் போடுவோம், அப்படித்தானே? ஆனா அவர் என்ன செய்தார்? அந்த போனை அப்படியே கொண்டு போய் டைனிங் டேபிள்ல வச்சாரு.
அந்த கேம்ல அவர் கத்தி வச்சு எல்லாத்தையும் குத்திட்டு இருந்திருக்காரு. அந்த கேம்ல இருந்து அவரோட மூளை வெளியிலேயே வரல. போனை கொண்டு போய் டைனிங் டேபிள்ல வச்சாரு. டைனிங் டேபிள்ல இருந்து கத்தி எடுத்தாரு. அவங்க அம்மாவை போய் குத்திட்டாரு. அவங்க அம்மா இறந்து போனாங்க. இது கேரளால நடந்த ஒரு இன்சிடென்ட். வீடியோ கேம்ஸ் நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. ஒரு கேமுக்கு ஒரு குழந்தையை எந்த இடத்துல ஜெயிக்க விடணும், எந்த இடத்துல தோக்க விடணும், என்ன செய்தால் இந்த கேம் அடிக்ஷனா மாறும்னு இந்த கேமிங் கம்பெனிஸ்க்கு தெரியும். Very large companies, multi million dollar companies. காலையில 8 மணிக்கு அந்த குழந்தை விளையாண்டா எப்படி விளையாடுறான், ராத்திரி 8 மணிக்கு விளையாண்டா எப்படி விளையாடுறான், இந்த கேமுக்கு தெரியும். இப்ப நீங்க என்னோட செமினார் அட்டென்ட் பண்ணிட்டீங்கல்ல, இப்ப நீங்க வீட்டுக்கு போய் மேடம் சொல்லிட்டா நீ கேம் விளையாடக்கூடாது தம்பி, 1 மணி நேரம் தான் குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா தம்பி சொல்லுவாரு, ஓகேம்மா 5 மணில இருந்து 5:30 மணி வரைக்கும் தான் இனி விளையாடுவேன்னு சொல்லுவாரு. அந்த 5 மணி டு 5:30 மணி தான் விளையாடுறாருங்கிறதையும் அந்த கேம் நோட் பண்ணிட்டே வரும். டெய்லி என்ன 5 மணிக்கு விளையாடுறான், 5:30 மணிக்கு கட் பண்ணிடுறான். அப்ப சரியா ஒரு 10வது நாள் கரெக்டா 5:25க்கு அவருக்கு ஒரு வெப்பனை கொடுக்கும், அவருக்கு ஒரு ஸ்பெஷல் பவர் கொடுக்கும். அப்ப அவர் என்ன செய்வார்? அம்மா அம்மா பிளீஸ்மா, இந்த பவருக்கு தான் நான் ஆசைப்பட்டேன், ப்ளீஸ் ப்ளீஸ் ஒரு 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் விளையாடுறேம்மா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். அவரால் கீழே வைக்க முடியாது. குழந்தைகள் இன்று மொபைல் போன்ஸுக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள். நம்ம பெரிய பெரிய ஏதோ விஷயங்களை பத்தி பேசுறோம். பிரச்சனை நம்ம வீட்டுல இருந்தே ஆரம்பிக்குது. அதோட வெளிப்பாடு எங்க இருக்கு? ஸ்கூல்ல இருக்கு. பிள்ளைகளால படிக்க முடியல, பிள்ளைகளால கவனிக்க முடியல, பிள்ளைகளுக்கு சரியா தூக்கம் வரல, பிஹேவியரல் இஷ்யூஸ், அம்மா அப்பாவை மதிக்கிறது இல்ல, டீச்சர்ஸ் மதிக்கிறது இல்ல. இந்த மாதிரியான பிரச்சனைகள் ரொம்ப ரொம்ப அதிகம். சுகர்ஸ் அதிகமா சாப்பிடுற குழந்தைகள், டோனட்ஸ், சாக்லேட்ஸ், பேக்கெட் சிப்ஸ் இதெல்லாம் சாப்பிடுற குழந்தைகளுக்கு அட்டென்ஷன் ஸ்பேன், மெமரி பவர் குறையும். அதிகமா அவங்க ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க, ஹைப்பர் ஆக்டிவா இருப்பாங்க. நம்மளால அவங்கள ஹேண்டில் பண்ண முடியாது. ஆஸ் டீச்சர்ஸ் இன்னைக்கு பேரண்ட்ஸ் நிறைய பேர் எங்களால கூப்பிட முடியல. ஆனா ஒரு டீச்சரோட வேலை குழந்தைக்கு மட்டும் பாடம் எடுக்கிறது இல்லை, குழந்தைய வளர்க்குற அம்மா அப்பாவுக்கும் சேர்த்து பாடம் எடுக்கிறது தான். இன்னைக்கு இந்த செமினார்ல நான் பேசுனதும் சரி, எனக்கு பிறகு பேசுறவங்களும் சரி, அதுக்கு பிறகு பேனலிஸ்ட் பேசுறதும் சரி, அவங்க என்ன பேசுறாங்கன்றத நல்லா நோட் பண்ணிட்டு நீங்க வீட்டுக்கு போய் வேலைக்கு போகும்போது கண்டிப்பா இந்த செமினார்ல கேட்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் பேரண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. பேரண்ட்ஸும் டீச்சர்ஸும் சேர்ந்துதான் குழந்தைகளை வளர்க்க முடியும்.
இந்த டியூஷனுக்கு போட்டுட்டேன், டியூஷனுக்கு காசு கட்டிட்டு அவன் எப்படியும் படிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டே மட்டும் ஒரு நாள் 6 மணி நேரம் டிவி பார்த்தா இந்த குழந்தையால படிக்க முடியாது. குழந்தையை குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாது. I am an activist. என்னை பொறுத்தவரை குழந்தைகள் தவறுகள் செய்வது கிடையாது. குழந்தைகள் கெட்ட வார்த்தைகள் பேசுவாங்கன்னா, குழந்தைகள் கெட்ட வார்த்தைகள் பேசுவதில்லை, கேட்ட வார்த்தைகளை தான் பேசுவார்கள். காதுல விழுந்திருக்கும், எங்கேயோ யாரோ பேசியிருக்காங்க, அந்த வார்த்தைகள் தான் அந்த குழந்தைகளுக்கு காதுல விழுந்திருக்கு. ஏன் இப்படி நீங்க ஊரு ஊரா போய் குழந்தைகளுக்காக பேசிக்கிட்டே இருக்கீங்க மேடம் அப்படின்னு கேட்டா, ஒரு நாட்டின் மண் வளம் எவ்வளவு முக்கியமோ மனித வளமும் அவ்வளவு முக்கியம். இன்றைக்கு இந்த குழந்தைகள் தான் நம்ம நாட்டோட மனித வளம். ஆமாவா இல்லையா? நாடு வளரும், கண்டிப்பா வளரும். நாடு வளரும், வாய்ப்புகள் வரும், பிசினஸஸ் க்ரோ பண்ணும், இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் நடக்கும் போது குழந்தைகள் அடல்ட்ஸா மாறும் போது நல்ல ரிசோர்சஸா இருக்கணும், நல்ல ஹியூமன் ரிசோர்சஸா இருக்கணும். ஸ்கிரீன் டைமுக்கும் போதைக்கும் அடிமையான குழந்தைகளாக நம் குழந்தைகள் என்னைக்குமே இருந்துடக்கூடாது. இந்த வாய்ப்புகளை பிடிச்சுக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்க வேண்டும். அதுக்காக தான் மனித வளம் முக்கியம் அப்படிங்கிறதுக்காக நம்ம குழந்தைகளை இன்னைக்கு நம்ம நல்லா பார்த்துக்கிட்டோம்னா நம்ம நாடு கண்டிப்பா நல்லா இருக்கும். எனக்கு பேசுறதுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பிறகு அப்புறம் பேனல் டிஸ்கஷன்லையும் நான் சில விஷயங்களை கண்டிப்பா பேசுறேன். என் அழைப்பை ஏற்று இங்கு வந்து இந்த விழாவை சிறப்பளித்த அனைவருக்கும் என் வணக்கங்களும் ரொம்ப ரொம்ப மனதார நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்வுகளின் வரிசையில் அடுத்ததாக.